என் கொடி பறக்க வேண்டிய இடத்துல வேற எவன் கொடிடா பறக்கும்? மேல.
நேற்று பதிவில் ஆண் பெண் விஷயம் பார்த்தோம். இந்த பதிவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம எந்த ஒரு வேலை செய்தாலும் சரி வெற்றியாகணும். இப்போ நம்ம ஒரு அரசியல்வாதியை பார்க்க போகிறோம், நம்ம சொல்கிறத அவர் கேட்கணும். இப்போ நம்ம ஒரு முதலாளியை பார்க்க போகிறோம், நம்ம சொல்கிறத அவர் கேட்கணும். இல்லை நீங்கள் பெரிய பிஸ்னஸ் விஷயமா போக போகிறீங்க, அந்த போகிற வேலை வெற்றியாகணும். எந்த ஒரு செயலை செய்தாலும் சரி அது நன்மையே பெறணும். இது வந்து முஸ்லீம் முறையில் நீங்கள் பண்ணிங்கன்னா பட்டுன்னு வேலை செய்யும். என்ன ஒன்று, அது வீரியம் வந்து பட்டுன்னு குறையும். நான் உண்மையை சொல்லிடுறேன், முஸ்லீம் மாந்திரிகம் பட்டுன்னு வேலை செய்யும், ஆனால் வீரியம் ஒரு ஒரு வாரத்தில் குறையும். இதுதான் உண்மை. ஆதலால் நான் சொல்லக்கூடிய விஷயத்தை கரெக்டாக தெளிவாக புரிஞ்சுக்குங்க. எல்லா வேலையும் நீங்கள் செய்கிற வேலை அனைத்தும் சரி வெற்றியாகணும். போகிற வேலை வெற்றியாகணும். நீங்கள் போய் சொன்னீங்கன்னா அது கேட்கணும். பணம் போய் கேட்டிங்கன்னா பணம் தான் கொடுத்துடணும். ஒரு பெண்ணை போய் நீங்கள் பார்க்க போகிறீங்கன்னா அந்த பொண்ணு நம்மக்கிட்ட பேசணும். எல்லாத்துக்குமே சரி இந்த யந்திரம் நல்லா பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். அதனால் இப்போ சொல்லக்கூடிய அந்த யந்திரத்தை அனைவரும் செய்து செய்து பார்க்கணும். நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா, இங்கே கொடுக்கப்பட்ட அந்த யந்திரத்தை செப்பு தகட்டில் வரைங்க, அல்லது வெள்ளை காகிதம் இதில் வரைங்க, அல்லது பச்சை கலர் துணியில் வரைங்க. வரைஞ்சிட்ட பிறகு கருவேல மரம், கருவேல மரத்துடைய முள் ஒரு ஒன்பது முள் அந்த யந்திரத்தை மேலே வைங்க. வச்சிட்ட பிறகு மல்லிகை அத்தர் மேலே பூசுங்க. பூசிட்டு இங்கே கொடுக்கப்பட்ட அந்த மந்திரத்தை தொண்ணூற்றி ஒன்பது முறை நீங்கள் சொல்லணும். அதற்கு முன்னாடி பிஸ்மில்லா ஹிர் ரஹ்மான் இர் ரஹீம் ஹிர் ரஹ்மான் இர் ரஹீம் இந்த மந்திரத்தை ஒரு இருபத்தேழு முறை நீங்கள் சொல்லணும். சொல்லி முடிச்சிட்ட பிறகு பச்சை கலர் நூலை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த சக்கரத்தையும் அந்த முள்ளையும் நீங்கள் சுற்றுங்க. சுற்றிட்டு ஒரு தாயத்தில் அதை உள்ளே போட்டு உங்களுடைய இடுப்பில் கட்டிக்குங்க.
நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை அப்போது இந்த பிஸ்மில்லா ஹிர்ரஹ்மான் நிர்ரஹீம் இந்த ஸ்லோகத்தை இருபத்தேழு முறை நீங்கள் சொல்லி சொல்லி நீங்கள் வந்து ஊதுனீங்கன்னா மறுபடியும் அதோடைய வீரியம் அதிகமாகும். தெளிவாக கேட்டுக்குங்க. மேற்கு திசை அமர் அமரணும், சரிங்களா? வெள்ளை ஆடை உடுத்துங்க. முகம், கை, கால், காது சுத்த ஜலத்தில் கழுவிடுங்க. ஒரு வத்தி கொளுத்திக்குங்க. மேற்கு திசையை பார்த்து அமர்ந்துட்டு வத்தி எடுத்து எதிரில் வச்சுட்டு அந்த யந்திரத்தை எழுதிட்டு முள் வச்சுட்டு மந்திரத்தை சொல்லிட்ட பிறகு பச்சை கலர் நூலை சுற்றுங்க. சுற்றிட்ட பிறகு தாயத்தில் போட்டுடுங்க. அவ்வளோதான். நீங்கள் வந்து எல்லா வேலையும் சரி கண்டிப்பாக வெற்றியாகும். இது நீங்கள் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு என்ன ஒரு ரிசல்ட்டுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்கள் நீங்கள். ஆனால் கட்டாயம் சரி, வராகியை வணங்குறவங்க இதை நீங்கள் பண்ணக்கூடாது, பலிக்காது. ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இருபத்தி ஒன்பதாம் தேதி அடுத்த ஞாயிற்றுக்கிழமை பயிற்சிக்கு எல்லாருமே வந்துடுங்க. நான் சொல்லிட்டேன். ஏன்னா இந்த பயிற்சியில் வந்து கண்டிப்பாக அக்னி தீட்சை கொடுப்பேன். பயிற்சி கட்டணம் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா தான். ஞாபகம் வச்சுக்கோங்க. அனைத்து சீஷரும் வந்தே தீரணும், சரிங்களா? எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் சரி வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். மிக்க நன்றி.